தனது வியாபாரத்திற்காக மாடுகளை வண்டியிலே ஏற்றி வருகின்ற பொழுது சங் பரிவார பயங்கரவாத கூட்டம் பசு பாதுகாப்பு இயக்கம் என்கிற பெயரிலே செயல்படுகின்ற ஒரு பயங்கரவாத குழு வாகனத்தில் வந்த அந்த முஸ்லிம்களை வழிமறித்து வந்தவர்களை இரும்பு தடிகளால் கொடூரமான முறையிலே தாக்கி ஐந்து பேரை தாக்குவதற்கு ஏறத்தாழ இருநூறுக்கும் மேற்பட்ட அந்த பயங்கரவாத கூட்டம் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். அந்த தாக்குதல் சம்பவத்திலே பெஹ்லுகான் சம்பவ இடத்திலேயே இறந்திருக்கிறார், படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவரோடு வந்தவர்களும் கொடூரமான தாக்குதல் சம்பவத்திற்கு ஆளாகி உயிருக்கு ஆபத்தான நிலையிலே மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டு இருக்கிறார்கள். இந்த சம்பவங்களை பார்க்கின்ற பொழுது இந்த நாடு சட்டத்தின் பிரகாரம் ஆட்சி செய்கின்ற நாடா என்கிற சந்தேகம் எங்களுக்கு ஏற்படுகிறது. இந்த நாட்டிலே பூர்வீகமாக இந்த நாட்டை எங்களுடைய சொந்த நாடாக இந்த தேசத்திலே பிறந்து வாழக்கூடிய எங்களுக்கே இந்த நிலை என்று சொன்னால் இன்னும் மற்றவருடைய நிலை இந்த நாட்டிலே எப்படி இருக்கும் என்கிற ஒரு பெரும் ஐயப்பாடு இங்கு ஏற்படுகிறது. இந்த சம்பவங்கள் இது புதிதான சம்பவம் அல்ல, தொடர்ந்து நடைபெறுகிறது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி முகமது அஹ்லாக் என்பவரை யூபியில இறைச்சி வச்சிருந்தாருன்னு சொல்லி அடிச்சு கொன்னாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தலித் இளைஞர்கள் இறந்து போன மாட்டின் தோலை உரித்தார்கள். அவர்கள் சமர் என்கிற ஒரு கோத்திரத்தை சேர்ந்தவர்கள். அவங்களுடைய பூர்வீக தொழிலே செத்து போன மாட்டினுடைய தோலை உரித்து அவருடைய வயிற்றை கழுவக்கூடிய தலித் இளைஞர்கள் அவர்களை கட்டி வைத்து இரும்பு தடியால் அடித்து மிக கொடூரமான முறையில தாக்குதல் சம்பவங்களில் ஈடுபட்டார்கள். இப்படியே மாட்டின் பெயரால் மிகப்பெரிய அளவிலான ஒரு பயங்கரவாத தாக்குதல்கள் நாடு முழுவதுமாக கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவங்களை எல்லாம் கண்டிப்பதற்காக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தமிழகம் முழுவதிலுமாக அறவழியிலே போராட்டங்களை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதன் ஒரு பகுதியாக மதுரையில் இன்று மிகப்பெரிய அளவிலான போராட்டம், இந்த கொடூர தாக்குதல் சம்பவத்திற்கு நியாயமான ஒரு தீர்வை எதிர்பார்த்து தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் போராடி கொண்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கான இளைஞர்களும் பெண்களும் இந்த போராட்டத்திலே பங்கேற்றிருக்கிறார்கள். சென்னை, நெல்லை, கோவை என்று பெருநகரங்களில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கடந்த இந்த வாரங்களிலே எங்களுடைய கண்டனத்தை நாங்கள் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்தின் வாயிலாக இரண்டு விதமான செய்திகளை நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். ஒன்று, இந்த பெஹ்லுகானுடைய மரணமே இறுதியாக இருக்க வேண்டும் இந்தியாவில். இந்த சம்பவத்திற்கும் இதற்கு முந்தின முந்தைய சம்பவங்களுக்கும் எவர்களெல்லாம் தொடர்புடையவர்களோ அவர்கள் அத்தனை பேருமே அதிகபட்ச தண்டனைக்கு அவர்கள் உள்ளாக்கப்பட வேண்டும். சட்டம் அதை செய்ய வேண்டும். செய்ய தவறினால் முஸ்லிம் சமுதாயம் எச்சரிக்கை செய்கிறது. பசு பாதுகாப்பு இயக்கம் என்கிற பெயரிலே மனித ரத்தங்களை குடிப்பதற்கு அவர்கள் தயாராக இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்கள் பாணியிலே பதிலடி கொடுப்பதற்கு இஸ்லாமிய சமுதாயம் தயார் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் எச்சரிக்கையோடு சொல்லிக் கொள்கிறோம். பேர் முகமது யூசுப், தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் பொதுச் செயலாளர்.